ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய கதை வீடியோக்களினுடைய அனைத்து நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கதைகள் வந்து வீடியோவில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப popular writers, popular stories, important stories தான் நம்ம தமிழில் கொடுத்துட்ருக்கோம். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பாக இந்த கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? கதைக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய சிலாபோகம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதின கதைகள் நிறைய நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து அடுத்த கதை சிலாபோகம். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதின கதைகள் வந்து நிறைய வந்து யதார்த்தமாக இருக்கும். அப்படியே மெலிதான ரொம்ப சிம்பிளான வார்த்தைகளை யூஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் எழுதின கதைகள் 1940, 45, 47, 48 இது மாதிரியான காலங்களில் அவர்களுடைய கதைகள் வந்து நிறைய இருக்குது. அதை தான் ஒவ்வொன்றா நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரியான கதைகள் நம்ம கிடைச்சி அதை நம்ம படிக்கிறதே நம்ம செஞ்ச ஒரு பாக்கியம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள் அந்த கதையில் இருக்கும். இந்த கதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு கதை. கேட்கலாம். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதின கதைகள் வந்து நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால இந்த கதை வந்து கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கீழே வருது. ஊருக்கு ஏற்ற கோவில், கோவிலுக்கேற்ற குருக்கள். 3 வருஷத்துக்கு முன் நான் தஞ்சாவூர் போயிருந்த போது சின்னமி குருக்களை சந்திக்க நேர்ந்தது. மாலை 6 மணிக்கு நன்னிலத்திலிருந்து மாட்டு வண்டியில் ஸ்ரீவாஞ்சியம் போய்விட்டு வருகையில் திடீரென்று மழை பிடித்து கொண்டது. மழையென்றால் மழையாது, கன்னத்தில் அறைவது போல் இருந்தது ஒவ்வொரு தூறலும். மாடோ மிரண்டு அடியெடுத்து வைக்க மறுத்தது. வண்டிக்காரன் உயிருக்கு பயந்து வண்டிக்குள் பதுங்கிக் கொண்டான். மையிருட்டு, நடுநடுவே தோன்றும் மின்னலால் ஓடும் ஆற்றின் பிரவாகம் தெரிந்தது. பக்கத்துல ஊரொன்றும் இல்லையாப்பா என்று கேட்டேன் நான். இருக்குங்க, இன்னும் அரை மைல் போவணுமே, மாடு எழுந்திருச்சாதானே போக முடியும் என்றான் வண்டிக்காரன். மெதுவாக கிளப்பி பாருப்பா என்றார் வண்டியிலிருந்த என் மாமா. வண்டிக்காரனின் ஹிம்சை தாள முடியாமல் மாடு தள்ளாடி கொண்டு கிளம்பிற்று. ஊர் என்று சொன்னேனே தவிர வீடு வாசல் ஒன்றையும் காணோம். இடிந்து சரிந்த வீடு ஒன்றின் பக்கம் வண்டியை கொண்டு போய் நிறுத்தினான் வண்டிக்காரன். வீட்டில் சந்தடியே இல்லை. வண்டிக்காரன் வாசற்படியண்டை போய் பல முறை கூப்பிட்ட பின் நடுங்கும் குரலில், எந்த அபஸ்மாரம் எழவு கொடுக்கிறது என்று சொல்லிக்கொண்டே கிழவர் ஒருவர் வெளியே வந்தார். வந்தவர் அவனை ஏற இறங்க பார்த்துவிட்டு, மழைக்கு தங்க வந்தாயோ, இல்ல வீட்டில் இருக்கிற ஓட்ட செம்ப சுருட்டிக்கிட்டு போக வந்தியா என்று கேட்டார். அவன் பதில் சொல்வதற்குள், சுவாமி, ஸ்ரீவாஞ்சிய தரிசனம் எங்களை நடுத்தெருவில் நிற்க வைத்து விட்டது. மழையை பார்த்தால் ஊர் போய் சேர முடியும் என்று தோன்றவில்லை. ரா பொழுதை இங்கே கழிப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றார் மாமா. அவர் இவ்வளவு வினயமாக பேசியது இதுதான் முதல் தடவை. கிழவர் ஒன்றும் பேசாமல் எங்களை உள்ளே அழைத்து கொண்டு போனார். கூடத்தில் எரிந்து கொண்டிருந்த கரியேறிய விளக்கை தூண்டிவிட்டு, மழையாவது மழை, என் ஆயுளில் இதுதான் இரண்டாவது தடவை இப்படி மழை கொட்டுகிறது. என்ன தெரிந்ததா? எனக்கு 25 வயசிலே இந்த மாதிரி ஒரு தரம் மழை பெய்தது. பாவம், சிறுசோடு தனியாக அகப்பட்டு கொண்டீர்களே என்று அனுதாபப்பட்டார். வானம் டமடமம் என்று இடித்தது. நான் காது இரண்டையும் பொத்திக் கொண்டேன். இடி என்றால் எனக்கு மகாபயம். என்னை பார்த்து கிழவர் தம் பொக்கை வாயை திறந்து சிரித்துவிட்டு, சிறுசு பயப்படுகிறது, ஏனம்மா பயமா இருக்கா என்று விசாரித்தார். இடி என்றால் யாருக்குத்தான் பயமா இருக்காது என்றேன் நான். உனக்கு பயம் தோணாமல் இருக்க ஒரு கதை சொல்லட்டுமா என்றார் கிழவர். இது மாமாவுக்கு பிடிக்கவில்லை. நீ என்ன ராத்திரி பூராவும் கதை கேட்டுக்கொண்டிருக்க போறியா என்று கேட்டார். ஆமா, உங்களுக்கு தூக்கம் வந்தால் தூங்குங்கள், இந்த இடியிலும் மின்னலிலும் நான் தூங்கவே மாட்டேன் என்றேன். மாமா துண்டை விரித்து கொண்டு படுத்தார். அதற்குள் எப்படித்தான் தூங்கினாரோ அதுதான் ஆச்சரியம். உன் பேர் என்னம்மா என்றார் கிழவர். பெயரை சொன்னேன். ஆஹா, லட்சணமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நான் கேட்பதற்குள், என் பேரு சின்ன சுவாமி குருக்கள். இந்த ஊர் மங்களேஸ்வரனும் மங்களாம்பிகையும் தான் எனக்கு துணை. கதை சொல்லட்டுமா என்றார் குருக்கள். சொல்லுங்கள் என்றேன் நான். இந்த ஊரின் பெயர் தெரியுமா உனக்கு? தெரியாதே, தஞ்சை ஜில்லாவுக்கே நான் புதிது என்றேன். ஓஹோ, அப்படியா? இளந்தங்குடி என்று பெயர் இந்த ஊருக்கு. ஒரு காலத்தில் நன்றாயிருந்த ஊர் இப்போது குட்டிச்சோறும் கொள்ளை வெளியுமாக கிடக்கிறது. 100 வருஷத்துக்கு முன்ன யாரோ ஒரு புலவர் இங்கே வந்தாராம். அகோர வெயில். ஒரு பிராமணர் வீட்டில் போய் சாப்பாடு கேட்டாராம். அந்த பிராமணன் கொடுக்காததனால் அறம்பாடி விட்டு போய்விட்டாராம். என்ன தெரிந்ததா? பகவான் மாத்திரம் என்ன பண்ணுவார்? புலவர் வாக்கில் வந்தது வந்ததுதானே. நாளைக்கு அழைத்து கொண்டு போய் காட்டுகிறேன். கோயில் என்னவோ ஜீரண தசையை அடைந்து வருகிறது. உள்ளே கால் வைக்க இடமில்லாமல் மேடும் பள்ளமும் தான். ஆனால் ஈஸ்வரன் மாத்திரம் தேஜஸ் குறையவில்லை. யாராவது தர்மபிரபு வந்து கும்பாபிஷேகம் செய்து வைத்தால் தேவலை.
இந்த காலத்தில் யார் அந்த கைங்கரியம் எல்லாம் செய்கிறார்கள்? அந்த பணத்தை போட்டு 4 சினிமா கொட்டகைகள் கட்டலாமே. என்னவோ நராயோகம் சிலாபோகம் என்று சொன்ன மாதிரி பகவானுக்கு இஷ்டம் வரப்போது யார் மனசிலாவது புகுந்து நடத்தி கொள்ளட்டுமே, என்ன நான் சொல்வது என்றார் கிழவர். வாஸ்தவம் என்றேன் நான். கிழவர் மேலும் ஆரம்பித்தார். கிராமத்தில் குடிவளம் இல்லை. 30 வருஷத்துக்கு முன்னே குடியான தெருவில் தன் முறைப்பெண்ணை வேறொருத்தன் கல்யாணம் செய்து கொண்டான் என்று ஒரு கலகம் ஆரம்பித்தது. கோர்ட்டு வரைக்கும் போய் எல்லாரும் ஆஸ்தியை தோற்றுவிட்டு தலையில் துண்டை போட்டுக்கொண்டு பட்டணம் போனார்கள். குடிவளம் இல்லாத ஊரில் நிலத்தை யார் வாங்குவார்கள்? பாதிக்கு மேல் கரம்பாய் கிடக்கிறது. எனக்கு கோயில் மானியம் முக்கால் காணி நிலம். தோட்டக்காரன் ஒருத்தன் பழைய விசுவாசத்தை வைத்துக் கொண்டு பயிரிடுகிறான். அவன் பார்த்து கொடுத்தது. ஊரில் 15 வீடுகளுக்கு மேல் உருப்படியா இல்லை என்றார் கிழவர். உங்களுக்கு பந்துக்கள் யாரும் இல்லையா என்றேன். முதலிலேயே நான் சொன்னேனே, ஈஸ்வரனும் அம்பிகையும் தவிர வேறு யாரும் எனக்கு இல்லை. தங்கை பிள்ளை திருச்சிராப்பள்ளியில் வேலையாய் இருக்கிறான். என்னவோ அப்பா, என் கட்டை கீழே விழுந்தால் ஆனதை செய்துவிடு என்று சொல்லியிருக்கிறேன். என் சம்சாரம் போய் 20 வருஷமாகிறது. அவள் வீட்டை மெழுகி கோலம் போட்டால் கண்ணில் ஒற்றி கொள்ளலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவிலுக்கு கோலம் போடுவாள். ஊர் ஜனங்கள் அத்தனை பேரும் மெச்சுவதை கேட்டு எனக்கே பெருமை தாங்காது. பிறகு வெள்ளிக்கிழமையும் 1 ரூபாய் சில்லறையும் தேங்காய் பழம் முதலியவைகளும் கிடைக்கும். அந்த ஈஸ்வரனுக்குத்தான் என்ன மனசோ தெரியவில்லை. அந்த மகாலட்சுமி போய்விட்டாள். யாரை சொல்கிறேன் தெரிந்ததா? என் சம்சாரத்தைத்தான். அப்புறம் ஊருக்கே பிடித்தது சனியன் என்றார். யாரோ அறம்பாடி ஊர் இப்படி ஆய்விட்டது என்றீர்களே. அத்தோடு இதுவும் தான் என்று வைத்துக் கொள்ளேன் என்றார் கிழவர். ஏதோ கதை சொல்வதாக சொன்னீர்களே என்றேன் நான். கதையா? இப்ப சொன்னேனே, அது கதை மாதிரி இல்லையா என்றார் கிழவர். சரிதான். உதயத்துக்கு இன்னும் 4 நாளிகை இருக்கு. கொஞ்சம் தூங்கு. விடிந்ததும் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கிளம்பலாம். எனக்கு தூக்கமே வரவில்லை. உலகில் உற்றார் உறவினர் தாங்கும் போதே ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் நாம் பிரமாதப்படுத்துகிறோமே. இந்த கிழவருக்கு யார் இருக்கிறார்கள்? கள்ளங்கபடமற்ற இந்த ஆத்மா ஈஸ்வர கைங்கரியம் ஒன்றுக்காகவே உயிர் வாழ்கிறதல்லவா என்று நினைத்து கொண்டேன். விடியற்காலம் வீசும் குளிர்ந்த காற்றினால் நான் கண்ணயர்ந்த போது குருக்கள் ஸ்நானம் செய்துவிட்டு ஈர வேஷ்டியோடு, அம்மா எழுந்திருக்கவில்லையா, உதயமாய்விட்டதே என்று எழுப்பினார்.
காலையில் வீட்டுக்கு வெளியே வந்து அவ்வூரை சுற்றி பார்த்ததில் குட்டி சுவர்களும் சரிந்த கூரைகளும் சப்பாத்தி புதர்களும் நிறைந்திருந்தன. குருக்கள் வீட்டுக்கு மேலண்டையில் கோவில். இதுவா மங்களேஸ்வரன் கோவில்? நமக்கு கஷ்டம் ஏற்படும் காலத்தில் நம்மை அறியாமல் சுவாமி தலையில் கோவில் இடிந்து விழ என்று சாபம் கொடுக்கிறோமே, அது சில சமயம் பழித்து விடும் போல் இருக்கிறதே என்றேன். அதுதான் சொல்லிவிட்டேனே, நராயோகம் சிலாபோகம் என்றார் குருக்கள். மூல கிரகத்தில் இந்த தள்ளாத கிழவர் எப்படி நுழையப் போகிறார் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது கிழவர் விடுவெடு என்று உள்ளே போய் வாருங்கள் என்று அழைத்தார். பகவானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டிய வேலையே இல்லை. ஆவடையாரில் ஜலம் தேங்கி இருந்தது. சர்வகாலமும் அபிஷேக பிரியரான மகேஸ்வரன் ஜலத்தில் மிதந்து கொண்டிருந்தார். பக்கத்தில் இருந்த விளக்கை துடைத்து ஏற்றிவிட்டு பூஜை செய்தார் கிழவர். மங்களேஸ்வரனை நன்றாக தரிசனம் பண்ணுங்கள் என்றார் அவர். அப்படியே நன்றாக தரிசனமும் கிடைத்தது. அங்கே போட்டியாக வர யார் இருக்கிறார்கள்? அம்பிகையின் சந்நிதிக்கு போகும் வழியிலிருந்த மாமரத்தை பார்த்து, இதில் காய்க்கும் காய்களை என்ன செய்கிறீர்கள் என்றேன். பொறுக்கினார் போல் 20 காய்களுக்கு மேல் இருக்காது. ஊறுகாய் போட்டு வைத்துக் கொள்வேன். சுவாமி பிரசாதத்தை காலனா தயிரோடு இந்த ஊறுகாயால் உள்ளே செலுத்த முடிகிறது என்றார் கிழவர். மங்களாம்பிகை மங்களமாகவே இருந்தாள். காவியேறிய சிற்றாடை தரித்திருக்கும் அவள் இடையைக் கண்டு நான் வியந்தேன். இதே சிலை பெரிய தேவஸ்தானங்களில் இருந்தால் எவ்வளவு உயிர்வோடு பிரகாசிக்கும். அதுதான் குருக்கள் சொல்லிவிடுகிறாரே, நராயோகம் சிலாபோகம் என்று. இந்த ஊரே கதி என்று கிடக்கிறீர்களே, பெரிய பட்டணங்களை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இல்லையா என்று கேட்டேன். குருக்கள் சிரித்தார். பட்டினியாக போட்டுவிட்டா கிளம்புவேன்? மாட்டேன் அம்மா. என் ஆத்மா போகும் வரையில் என் கைங்கரியத்தை விடாமல் செய்து விடுகிறேன். பிறகு அவன் இஷ்டம் என்றார். அவன் அவருடைய மனப்போக்கை இன்று நினைத்தாலும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. காலை 9 மணிக்கு அதை விட்டு கிளம்பி நன்னிலம் அடைந்தோம். என்னை மறந்துவிடாதே அம்மா, இளந்தங்குடியை நினைவில் வைத்துக்கொள் என்று கிழவர் சொன்னார். தஞ்சாவூரை விட்டு வந்து 3 வருஷத்துக்கு மேல் ஆகிவிட்டது. 2 மாதங்களுக்கு முன் என் மாமா வந்திருந்தார். ஏதோ பேச்சு பராக்கில், இளந்தங்குடி ஞாபகம் இருக்கிறதா என்றார். இல்லாமல் என்ன என்றேன். அந்த ஊர்கோவிலுக்கு சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது, நான் போயிருந்தேன் என்றார் மாமா. அப்படியா, யார் செய்து வைத்தார்கள்? யாரோ ஒரு தனவான் இளந்தங்குடியில் உள்ள நிலம் முழுவதையும் வாங்கினாராம். சின்னசாமி குருக்கள் தான் பேச்சில் கைதேர்ந்த பேர்வழியாயிற்றே. அந்த தனிகரிடம் போய், சுவாமி, இந்த ஊருக்கே சொந்தக்காரர் ஆகிவிட்டீர், மங்களேஸ்வரர் மங்களாம்பிகை கோயிலையும் நீங்களே ஒப்புக்கொள்ள வேண்டியது என்றாராம். அவ்வளவுதான், சுவாமிக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. பழைய கோயிலை இடித்து புதிய கோயில் கட்டி கும்பாபிஷேகமும் நடந்தது. அன்று அம்பிகையின் சிலையின் அழகை வியந்தாயே, ஆஹா!
இப்போது அம்பிகையின் சௌந்தரியத்தை என்ன சொல்லப் போகிறேன் என்று ஆனந்தத்தால் கண்ணை மூடிக்கொண்டார் மாமா. மாமா, குருக்களை பார்த்தீர்களா? என்ன சொன்னார் என்றேன் நான். உன்னை பற்றி ரொம்ப விசாரித்தார். குழந்தை சௌக்கியமாய் இருக்கிறாளா? கோயில் நிர்மாணமாகிவிட்டதென்று சொல்லுங்கள் என்றார். சென்ற மாதத்தில் மாமாவுடன் தஞ்சாவூர் போயிருந்த போது இளந்தங்குடிக்கு போயிருந்தேன். கோவிலை அடையாளமே கண்டுபிடிக்க முடியவில்லை. சின்னசாமி குருக்கள் உண்டிப்பெட்டியின் அருகில் உட்கார்ந்து கொண்டு சில்லறையை எண்ணிக்கொண்டிருந்தார். என்னை கண்டதும் சுவாமி தரிசனம் ஆச்சா என்று விசாரித்தார். கோவிலின் சிலைக்குத்தான் யோகம் வந்ததென்றால் குருக்களுக்கும் யோகம்தான். இல்லாவிட்டால் அவர் கையின் கீழ் 3-4 பேர் வேலை செய்த நாள் உண்டா? நராயோகம் சிலாபோகம் என்று அவர் அடிக்கடி சொன்னது எவ்வளவு உண்மை. சிலாபோகம் சிறுகதை முற்றும். இக்கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் 1947 எழுதி வெளிவந்தது. நன்றி.